மாண்மிகு தமிழ்நாடு முதலமைச்சர்களின் ஆணைக்கினுங்க பெருநகர சென்னை மாநகராட்சியில் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது அதில் ஒன்றாக இன்று பெருநகர சென்னை மாநகராட்சிக்குட்பட்டு முப்பது பிரஷர் கூடிய வாகனங்கள் வந்து இன்றைக்கு மாண்மகு பெருநகர சென்னை மாநகராட்சி ஆணையர் அவர்களும் பெருநகர சென்னை மாநகராட்சியின் துணை மேயர் அவர்களும் நிலைக்குழு சுகாதார தலைவர் சகோதரி சாந்தகுமாரி அவர்களும் ஆளுங்கட்சி தலைவர் அண்ணன் ராமலிங்கம் அவர்களும் உடனிருந்து இங்கே துவங்கி வைத்திருக்கிறோம் இது சென்னை மாநகராட்சிக்குட்பட்டு கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து பஸ் ஷெல்டர் இருக்கக்கூடிய பகுதிகள் ஃபுட்பாத்துகள் இருக்கக்கூடிய பகுதிகள் அப்புறம் இன்டீரியர் ரோட்ஸ் பிஆர்ஆர் சாலையில் இருக்கக்கூடிய பின்ஸ்களை வந்து தூய்மைப்படுத்தும் பணிகளுக்காக இது ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறது ஒவ்வொரு வாகனங்களிலும் கிட்டத்தட்ட ஆயிரம் லிட்டர் தண்ணிகள் பொருத்தப்பட்டு ஹை ப்ரெஷர் கூடிய பைப்புகள் வந்து பொருத்தப்பட்டிருக்கிறது இதுவரை மாநகராட்சியில் வந்து சாலைகள் இருக்கக்கூடிய குப்பைகளை வந்து பெருக்கி தூய்மை பண்ணியிருந்தாங்க இன்றைக்கி வாட்டர் வாஷும் பண்ணுற அளவுக்கு இது ஒரு ஹ கெப்பாசிட்டி உள்ள ஒரு துவங்கி வைத்திருக்கிறோம் தொடர்ந்து தூய்மை பணிகளுக்காக புது புது முன்னெடுப்புகள் மாநகராட்சி சார்பாக ஏற்பட்டு வருகிறது ஒவ்வொரு வைக்கலும் வந்து இப்போதைக்கு நம்ம வாடகை மூலயமா எடுத்து போயிட்டு இப்போது இப்போ மண்டலத்துக்கு ரெண்டுன்ற வகையில் வந்து கொடுத்துருக்கோம் வரக்கூடிய நாட்களில் வந்து யூனிட்டுக்கு ஒன்றுன்ற வகையில் நாற்பத்தி ஏழு வாகனங்கள் வந்து தரக்கூடிய நிலை ஏற்படும் சென்னை மாநகராட்சி பொது பொதுக்கழிப்பிடங்களில் சுற்று இதில் வந்து நாலாயிரம் கோடி முறைகேடு இருக்கு இல்லை நாலாயிரம் கோடி முறைகேடெல்லாம் கிடையாது ஒவ்வொரு பகுதிகளிலையும் வந்து இப்போ மாநகராட்சி சார்பாக வந்து இந்த கழிப்பிடங்கள் வந்து பராமரிக்கப்பட்டு இருந்தது கடந்த ஆண்டு வந்து சில பகுதிகளில் வந்து தனியாரிடம் கொடுத்து பராமரிக்கப்பட்டு வந்தது இப்பொழுது வந்து அந்த பகுதிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்தெந்த டாய்லெட்லாம் ஃபஸ்ட்டு டெலாபரேட் கண்டிஷனில் இருக்குது எந்தெந்த டாய்லெட்லாம் யூசேஜ் இல்லாமல் இருக்குது எதனால் யூசேஜ் இல்லாமல் இருக்குது பொதுமக்களுக்கு அந்த பகுதிகளில் அந்த டாய்லெட் தேவைப்படுதா இல்லையா அப்படின்ற கணக்கெடுப்பெல்லாம் எடுத்துட்டு புதுப்பிக்கும் பணியில் வந்து டெமாலிஷ் பண்ணி நியூ கன்ஸ்ட்ரக்ஷன் கொண்டு வந்து இப்போ டாய்லெட்டே வந்து நவீன முறையில் வந்து ஏற்படுத்தப்பட்டு வருகிறது பொதுமக்களும் வந்து இது நல்ல வகையில் பராமரிக்கப்படுகிறதுன்றதுனால வந்து பொதுமக்களும் இதை நல்லா பயன்படுத்தி கொடுக்கிறார்கள் நிருபர் வந்து திருத்தவாறு நாலாயிரம் இல்லை அது நானூறு கோடி ரூபா ப்ராஜெக்ட் தான் பள்ளி மாணவிகளுக்கு பாலியல் தொழில் வந்து அதிகரித்து பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள் மூலமாக அந்த மாதிரி பணியாற்ற பாதிக்கப்பட்ட ஆசிரியர்களை வந்து நாற்பத்தி மூணு பேரை தமிழக அரசு வந்து பிஸ்மூஸ் பண்ணியிருக்காங்க பள்ளிகளை நடவடிக்கை பள்ளிகள் வந்து மாநகராட்சி வகைப்பாடில் இருக்கிறது தொடர்ந்து மாநகராட்சியில் வந்து ஆசிரியர்கள் மூலியமாக மாணவர்களுக்கும் வந்து இந்த பாலின சமத்துவத்தை பற்றி வந்து சொல்லி கொடுத்துருக்கணும் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் நிதிநிலை அறிக்கையில் கூட மாநகராட்சி சார்பாக வந்து ஒவ்வொரு மாணவர்களுக்கும் இந்த ஜெண்டர் அண்ட் பாலிசி லேப் வந்து துவங்கப்பட்டது இத்திட்டத்தின் மூலியமாக ஆறாம் ஏழாம் மற்றும் எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு வந்து குட்ட குட்டச்சென்னு பேட்டச் சென்னுன்றத சொல்லித்தரும் ஒரு பெண்ணும் ஆணும் எந்த அளவுக்கு சமமாக பழகணும் அப்படின்ற ஒரு கிளாஸை வந்து சிறு பருவத்திலேருந்தே மாணவர் செல்வங்களுக்கு சொல்லித்தரும் வரைக்கும் மாநகராட்சி தரப்பில் வந்து இந்த மாதிரி புகார்கள் வந்ததில்லை கண்டிப்பாக வந்து அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எந்த பகுதியில் ஸ்ட்ரீட் வெண்டாஸ் மாதிரி மாநகராட்சி வந்து ஃபுட்பாத்தில் வந்து கடை போடுறாங்க அப்படின்னா தொடர்ந்து அறிவுறுத்தப்பட்டு தான் வருகிறது இப்போ வெண்டிங் நான் வெண்டிங் ஜோன்ஸ்னு சொல்லிட்டு மாநகராட்சி சார்பாக வந்து வழங்கப்படுறோம் லைசன்ஸ்லோ வந்து மாநகராட்சி சார்பாக வழங்கப்படுகிறது அதன் அடிப்படையில் ஒவ்வொரு பகுதிகளாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது இல்ல அதெல்லாம் வந்து தொடர்ந்து இப்போ வந்து இப்போ வெட்டிங் அண்ட் நான் வெட்டிங் சோன்ஸ் தெரிவித்ததை போல் வந்து எடுத்துகிட்டு வரோம் ஆணையர் அவர்களும் அது குறித்து தெரிவித்திருக்கிறார்கள் பள்ளிகள் கல்லூரிகளுக்கு இடையே வந்து குறிப்பிட்ட மீட்டருக்கு அப்புறமா தான் கடைகள் வைக்குமாறு அறிவுறுத்திருக்கிறோம்